கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் வணங்கக்கூடிய யாவே, கிறிஸ்தவர்கள் யூதர்கள் வணங்கக்கூடிய யாவேயும் இஸ்லாமியர்கள் வணங்கக்கூடிய அல்லாவும் ஒரே நபர் தானா, ஒரே தெய்வமா? அதாவது கிறிஸ்தவர்கள், யூதர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் ஒரே தெய்வத்தை தான் வணங்குகிறார்களா என்ற கேள்விக்கு தான் இன்றைக்கு பதிலை பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்றைக்கு நினைக்கக்கூடிய காரியம் என்னன்னா, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் யூதர்கள் ஒரே தெய்வத்தை தான் வணங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு முற்றிலும் ஒரு தவறான கருத்து தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ முற்றிலுமாக நிராகரிச்சிட்டாங்க. இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, குமாரனை இல்லாதவன் பிதாவையும் உடையவன் அல்ல அப்படின்னு தான் வசனம் இருக்குது. அதே போல் இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா அல்லான்னு பேர் சொல்கிறாங்க. அப்போ இந்த அல்லாவும் இந்த யாவையும் ஒன்று தானா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு சில காரியங்கள் கட்டாயமாக பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னா இப்போ இஸ்லாமியர்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, இயேசு கிறிஸ்து எந்த தெய்வத்திட்ட ஜெபிச்சாரு, அதுதான் அல்லாட்ட தான் ஜெபிச்சாரு அப்படின்னு அவங்க கொண்டு வராங்க. ஸோ இதுக்கான ஒரு தெளிவான ஒரு பதிலை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக அல்லாஹ் யார், யாவே யார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதலாவதாக யாவே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 84:11 வசனத்தில் நம்ம பார்த்தோம்னா, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர் அப்படின்னு வருது. அப்போது யாவையை குறித்து சொல்லும் போது சூரியனோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க. சூரியனை போல பிரகாசம் உள்ளவர், அதாவது ஒளியின் தெய்வம் அப்படிங்கிறது தான் அங்கே மறைமுகமாக சொல்லக்கூடிய வர தகவல். அதே இது அல்லாஹ் யார் அப்படின்னு பார்த்தா, மெக்காவில் தெரியக்கூடிய ஒரு நிலா, அதாவது நிலாவை தான் அவங்க அல்லான்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்ணுவாங்க, எல்லா மசூதி மேலேயும் ஒரு கிரெசன்ட் ஷேப்பில் மூணு வந்துட்டு நிற்க வச்சுருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் அப்படிங்கிறதுக்கான. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் டைமும் பக்ரீத் டைமும் அவங்க வந்து அந்த நிலாவினுடைய நிலைமை எங்கே இருக்குதுன்றதை பொறுத்து தான் அந்த டேட்டையே கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கடைசி நேரம் வரைக்கும் அது தெரியாது. ஏன்னா அந்த நிலாவின் அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த டேட்டை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயே ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, யாவே வந்து சூரியனுக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுறாரு. ஆனால் அல்லாங்கிறது வந்து மெக்காவில் தெரியக்கூடிய நிலா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய சிருஷ்டிப்பு, அதாவது ஆதியாகமம் 1:27 யாவையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார், தன்னுடைய சாயலில் சிருஷ்டிக்கிறாரு ஆண்டவர். அப்போது தேவன் தம்முடைய சாயலை சிருஷ்டித்திருக்காருன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அதே ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ஒரு மூக்கு, ஒரு வாய், ரெண்டு கை, ரெண்டு காலு, இதோட தான் சிருஷ்டித்திருக்கிறாரு. இதே இது அல்லாஹ் வந்துட்டு அப்படி கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஆதாரம் இப்போ ரீசெண்டாக அங்கே கண்டுபிடிச்சது தான். சவுதி அரேபியாவில் ஒரு டெசர்ட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஸ்டாச்சு நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்துட்டு அல்லாஹ்வை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தெளிவாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த இது சவுதியில் உள்ள டெசர்ட்டில் மட்டும் இல்லாமல், பாலைவனத்தில் மட்டும் இல்லாமல், அங்கே மெக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபா கல்லுக்குள்ளேயும் இதே இமேஜை எடுத்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், தலையில் அந்த இதுக்கு ஒரு நிலா வச்சுருக்கிறாங்க. அந்த கிரசன்ட் மூணை தலையில் வச்சுருக்கிறாங்க. அல்லாஹ்க்கு வந்துட்டு அல்லாஹ்வுடைய இந்த இமேஜில் வந்து ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கையுமே வலது பக்கம் இருக்குது. முட்டி ஷின் போன் வந்துட்டு ஒரே ஒரு ஷின் தான் இருக்குது, ஆனால் ரெண்டு கால் இருக்குது. இதே இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா Quran இல் வந்து இது அப்படியே இதே உருவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. Quran இல் பார்த்தீங்கன்னா 5ஆம் அத்தியாயம் 64ஆம் வசனத்தில் வந்துட்டு அல்லாஹ்வுக்கு வந்து ரெண்டு கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஹதீத்தில் 1827ஆம் ஹதீத்தில் வந்துட்டு ரெண்டு கையுமே வலது கைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அவருக்கு ஒரே ஒரு முட்டு தான், ஷின் போன் வந்து ஒன்று தான் இருக்கும்னு Quran இல் 68ஆம் அத்தியாயம் 42ஆம் வசனத்தில் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வுக்கு கண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Quran 52ஆம் அத்தியாயம் 42 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதே இந்த Quran இல் சொல்லப்பட்ட இதே வார்த்தைகளின்படியே அந்த ஸ்டாச்சு வந்துட்டு அல்லாவின் ஸ்டாச்சு வந்துட்டு காபா கல்லுக்குள்ளே மாத்திரம் இல்லாமல் அரேபிய தேசத்தில் உள்ள பாலைவனம், அதுக்கான இமேஜை தான் இப்போ போட்டுட்ருக்கோம், நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதுதான் அல்லாஹ். அப்போது இதுவும் யாவையும் ஒரே நபர் கிடையாது அப்படின்றது இந்த ரெண்டாவது பாயிண்ட்லேயும் நிரூபிக்கப்படுகிறது. பிற்பாடாக மூன்றாவது காரியம் என்னன்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து வந்து யாவேக்கு ஒரே பேரான குமாரன். அதாவது நம்ம இந்த வார்த்தையை வந்துட்டு யோவான் 1:14 வாசிக்கிறோம். அவருடைய மகிமை பிதாவுடைய ஒரே பேரான குமாரன் மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம யோவான் 1:14 வாசிக்கிறோம். யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனை எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு படிக்கிறோம். யோவான் 1:18 பார்த்தீங்கன்னா, தேவனை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இயேசு கிறிஸ்து வந்து பிதாவுக்கு ஒரே பேரான குமாரன் அப்படிங்கிறது இதுலேருந்து தெளிவாகுது. ஆனால் அல்லாவை பற்றி நம்ம Quran இல் படிக்கும்போது அல்லாவுக்கு வந்துட்டு குமாரன் இல்லை அப்படின்றதும் மூன்று குமாரத்திகள் இருந்தாங்கன்னு படிக்கிறோம். இந்த மூன்று குமாரத்திகளின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் லாத், அல் மனாத், அல் உஸா. இந்த மூணுமே வந்து அல்லாஹ்வுடைய குமாரத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதில் படிக்கிறோம்னா அல் நஜ்ம் 53ஆம் அத்தியாயம் 19 முதல் 22ஆம் வசனங்களில் வந்து இதை நம்ம படிக்கிறோம். இது வந்து தெளிவாகவே அல்லாஹ்வினுடைய மூன்று குமாரத்திகளை பேரோட சொல்லப்பட்டிருக்குது. அப்போது யாவேயுடைய ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்துவும் அல்லாஹ்வுக்கு வந்து மூன்று குமாரத்திகளும் இருக்கிறதுலையும் நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரே நபர் அல்ல அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது.
இப்பொழுது யாவே என்ற பெயருக்கும் அல்லாஹ் என்ற பெயருக்கும் அர்த்தங்கள் என்ன என்ன பார்க்கலாம். யாவே என்ற பெயருக்கு என்னவென்றால் நான் இருக்கிறவராய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் படிக்கிறோம். அதாவது இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றுதான் அர்த்தம். ஆனால் அல்லான்ற பெயருக்கு என்னன்னா அரபு மொழியில கடவுள் அப்படின்றது மட்டும்தான் அதற்கு அர்த்தம். அதாவது கடவுள்னா எந்த மதத்தை சார்ந்தவர்னு அல்ல, வெறும் கடவுள்னு மட்டும்தான் அர்த்தம். அரேபிய நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் கூட தெய்வத்தை அல்லாஹ் என்று தான் சொல்வார்கள். அதனால அல்லாங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆளுடைய பெயர் அல்ல. ஆனால் இன்றைக்கு குறிப்பிட்ட அல்லாஹ் என்று சொல்லி வணங்கக்கூடியது வந்துட்டு யார் என்று தான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, ரெண்டு பேருடைய யாவேவுடைய குணாதிசயங்களும் அல்லாஹ்வுடைய குணாதிசயங்களையும் பார்க்கலாம். யாவே வந்துட்டு மனுஷனோட ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் பார்க்குறார். பர்சனலாக ஒரு உடன்படிக்கை செய்து மனிதனோடு கூட சஞ்சரிக்க வேண்டும் என்று பார்க்கிறார். இதை குறித்து நம்ம ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் மற்றும் எரேமியா 31ஆம் அதிகாரம் 33ஆம் வசனங்களில் படிக்கலாம். ஆனால் அல்லாஹ் வந்துட்டு அது அல்லாஹ்வை பற்றி சொல்லும் பொழுது ஒரு மனித இயல்புக்கு மேலானவர். அவர் வந்து அவருடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும்னா மனிதன் வந்து தன்னிடத்துல வந்துட்டு அடிமையாக இருக்க வேண்டும், சப்மிஷன், அதாவது தன்னைத்தான் ஒப்பு கொடுக்கறது மட்டும்தான் அவனுடைய வேலை அப்படின்ற ஒரு கோட்பாடில் உள்ளவர். அன்பு என்ற கோட்பாடில் பார்த்தீங்கன்னா யாவே வந்துட்டு யாவே அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 1:8, யோவான் 3:16, இது ரெண்டுத்துலேயும் படிக்கும்போது யாவே வந்து மனிதனிடத்தில் அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு தெரியுது. ஆனால் அல்லாவை குறித்து நம்ம Quran இல் படிக்கும்போது மோஸ்ட் மர்சிஃபுல் அப்படின்னு தான் படிக்கிறோம். அதாவது இரக்கமுள்ளவர், அன்பானவர் அப்படின்ட்டு வரல, இரக்கமுள்ளவர், அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? முஸ்லிம்ஸ் கேட்டிங்கன்னா அர் ரஹ்மான் அப்படின்வாங்க. அப்படின்னா மோஸ்ட் மர்சிஃபுல், பயங்கர இரக்கமுடையவர், ஆனால் அன்பு உடையவர் அப்படின்ற ஒரு மீனிங்கில் வரல. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எங்கும் நிறைந்தவர், omnipotent, omnipresent, omniscient, transcendent and immanent, இந்த எல்லா குணங்களையும் கொண்டவர் வந்து யாவே. அதை குறித்து நம்ம சங்கீதம் 139ஆம் சங்கீதம் 7 முதல் 10ஆம் வசனங்களை நம்ம படிக்கலாம். அல்லாஹ் குறித்து பார்க்கும்போது டிரான்சென்டென்ட் அண்ட் இமனன்ஸ் அப்படின்றது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியுது. அதாவது டிரான்சென்டென்ட்னா அவர் வந்துட்டு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாரு. ஆனால் எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர் அவர் தானா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக எம்ஃபசைஸ் பண்ணியிருக்காங்க. இதை குறித்து Quran இல் வந்துட்டு சூரா 6ஆம் அத்தியாயத்தில் 103ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போது இன்னொரு இது நம்ம கிறிஸ்டியன்ஸில் வந்து ட்ரினிட்டின்வாங்க. ஆனால் ட்ரினிட்டி அப்படிங்கிறது வந்துட்டு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. இதை குறித்து நம்ம மத்தேயு 28:19 வசனத்துலேயும் வாசிக்கிறோம். பிற்பாடாக 1 யோவானில் யோவான் எழுதும் போதும் சொல்கிறாரு.
அப்போ இந்த மாதிரி பிதா குமாரன் பரிசுத்தாவி சேர்ந்து தான் நம்ம கிறிஸ்தவத்தின் அடிப்படையாக கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் இந்த Quran இல் வந்துட்டு அது வந்து அல்லாஹ் ஒருவரே ஸ்ட்ரிக்டாக, அதாவது ரொம்ப கட்டாயமாக கண்டிப்பாக அல்லாஹ் ஒருவரே என்று சூரா 4ஆம் அத்தியாயம் 171ஆம் வசனத்தில் நம்ம அதை தெளிவாக படிக்கிறோம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாவே வந்துட்டு மனிதருடைய குணாதிசயங்கள் வந்துட்டு அவர் வந்து புரிந்து கொள்ளுகிறவர். அதாவது மனிதனோடு கூட நடக்கிறாரு, அவனோட பேசுகிறாரு, அவன் கூட வந்து வருத்தப்படுகிறாரு. ஆனால் இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வந்துட்டு இதை பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ் வந்துட்டு இப்படி மனிதனுடைய எந்த விதத்திலும் இந்த மாதிரி ஒட்டுறவு வைத்து கொள்ளாதவர் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு Quran ல இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்கிறோம். அடுத்தது வந்து இயேசு கிறிஸ்து ரெண்டு மதங்களிலும் கிறிஸ்தவத்திலும் இஸ்லாத்திலையும் உள்ள இயேசு கிறிஸ்துவை பற்றிய என்ன விவரங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவை பற்றி வேதத்தில் சொல்லும் போது Jesus is God in flesh, மாம்சத்தில் வந்த தேவன் இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு யோவான் 1:1, யோவான் 10:30 மற்றும் கொலோசியர் 2:9 நம்ம தெளிவாக வாசிக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தில் Quran பிரகாரம் இயேசு கிறிஸ்து என்பது ஒரு நபிதான், அவர் தெய்வீகம் உள்ளவர் அல்ல என்று சூரா 5ஆம் அத்தியாயம் 72ஆம் வசனம் மற்றும் சூரா 4ஆம் அத்தியாயம் 171ஆம் வசனங்களில் நம்ம படிக்கிறோம். ரெண்டாவது வந்துட்டு இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று தெளிவாக மத்தேயு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் மற்றும் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலையும் வாசிக்கிறோம். ஆனால் அல்லாஹ்க்கு வந்துட்டு மகன் இல்லை என்பது தெளிவாக சூரா 112ஆம் அத்தியாயம் 3ஆம் வசனத்திலும் சூரா 19ஆம் அத்தியாயம் 88 முதல் 93ஆம் வசனங்கள் வரைக்கும் நம்ம படிக்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்து குமாரன் அப்படி என்றால் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். யூதர்களுடைய கலாச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குமாரன் என்று சொல்லப்படுகிறவர்கள் யாருன்னா ஒரு அடல்ட்டை தான், அடல்ட் பையனை தான் வந்து குமாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் வந்து அவங்க அப்பா சொத்துக்கு அடுத்த உரிமையாளர் ஆறான். அதை போல தான் வந்துட்டு இயேசு கிறிஸ்து வந்து தன்னை தேவகுமாரன் என்று சொல்றதுக்கு காரணம் நீங்கள் தெளிவாக படித்து பார்த்தோம்னா யோவான் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, யூதர்களுக்கு அது நல்லா தெளிவாக புரியுது. இயேசு கிறிஸ்து தன்னை தெய்வம் என்று சொல்லுகிறார் என்று சொல்லிட்டு அது அந்த வசனத்தில் என்ன படிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து தன்னை தேவனுக்கு சமமாக்கினபடியால் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள் அப்படின்னு படிக்கிறோம் யோவான் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில். இதை யோவான் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம்னா, யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறிகிறதில்லை, நீ மனுஷனாயிருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவ தூஷணம் சொல்லுகிறபடியால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். அதாவது இயேசு கிறிஸ்து வந்து கல்லெறிய வராங்க, என்னன்னு கேட்டால் நீ தேவன் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தன்னை தேவன் என்று சொன்னதுக்கு இவங்க வந்து கல்லெறிய வராங்க. இயேசு கிறிஸ்து அப்போ வந்துட்டு தேவகுமாரன் என்று சொல்லும் பொழுது அடுத்த வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தேவகுமாரன் என்றால் தேவனுக்கு ஒப்பானவர் என்றுதான் அர்த்தம். அதாவது அந்த பிதாவினுடைய ஸ்தானத்திற்கு வரக்கூடியவர் என்ற அர்த்தம். அதுதான் தேவகுமாரன் என்ற அர்த்தம். அப்போ தேவனுக்கு இவர்களுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா தேவனுக்கு குமாரன் கிடையாதான், ஆனால் 3 குமாரத்திகள் இருந்தார்களாம். அப்போது அதையும் நல்லா நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்போது இதுலேயும் தெரியுது வந்துட்டு யாவேயும் அல்லாவும் ஒரே நபர் கிடையாது அப்படிங்கிறது இதில் நல்லா தெரியுது. அடுத்தது இயேசு கிறிஸ்து வந்து மனிதர்களுடைய பாவத்திற்காக மரித்து உயிர் தெழுந்தார் அப்படிங்கிறது யாவேயினுடைய குமாரனாகிய இயேசுவை குறித்து 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தில் படிக்கிறோம். ஆனால் Quran ல வரக்கூடிய அல்லாவினுடைய ஈசா நபி என்பவர் சிலுவையில் அறையப்படவில்லை என்பது சூரா 4ஆம் அத்தியாயம் 157ஆம் வசனத்தில் தெளிவாக போட்டிருக்கிறது. அடுத்து இரண்டு மதங்களிலும், அதாவது யாவேயின் வழிபாட்டில் உள்ளவர்களுக்கும் அல்லாவின் வழிபாட்டில் உள்ளவர்களுக்கும் ரட்சிப்பு என்பது எப்படி வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து கிருபையினால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அதாவது இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து கிருபையை பெற்று ரட்சிக்கப்படுகிறோம் என்று எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களில் நம்ம தெளிவாக படிக்கிறோம். ஆனால் Quran ல அல்லாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்மளுடைய கிரியையை பொறுத்து மட்டுமே தவிர வேறு எதுனாலும் கிடையாது என்பது சூரா 23ஆம் அத்தியாயம் 102, 103 வசனங்கள், சூரா 39ஆம் அத்தியாயம் 53ஆம் வசனத்தில் தெளிவாக படிக்கிறோம். அடுத்தது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கிறிஸ்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து யாவே மூலமாக இயேசு கிறிஸ்து கொடுக்கறது வந்துட்டு ரட்சிப்பின் நிச்சயத்தை கொடுக்கிறார். 1 யோவான் 5:13 வசனத்தில் வந்துட்டு நம்ம என்ன படிக்கிறோம்னா ரட்சிப்பின் நிச்சயத்தை நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஆனால் உங்களுக்கு Quran பிரகாரம் சூரா 46ஆம் அத்தியாயம் 9ஆம் வசனங்கள் பிரகாரம் இந்த உங்களுடைய இஸ்லாம் மதத்தை தொடங்கி வைத்த முகமதுக்கே அந்த வந்துட்டு அந்த நிச்சயம், ரட்சிப்பின் நிச்சயம் இல்லை அப்படிங்கிறது உங்கள் Quran லேயே போட்டிருக்குது. முகமது நபிக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே அந்த ரட்சிப்பின் நிச்சயம் கிடையாது என்பது நன்றாக தெளிவாக போட்டிருக்கிறது. அடுத்த விஷயம், இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா யாவேக்கும் மனுஷனுக்கும் ஒரு மத்தியஸ்தராக இருக்கிறார் அப்படிங்கிறது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் தெளிவாக பார்க்கிறோம். ஆனால் அல்லாவுக்கும் மனிதர்களுக்கும் எந்த ஒரு மத்தியஸ்தரும் இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு Quran ல வந்துட்டு இருக்கார்கள்னும் போடவில்லை. அதனால அங்கே இல்லை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். அடுத்த சுவாபம் குணாதிசயம் என்னன்னு பார்த்தோம்னா, தேவனோடு கூட உடன்படிக்கையும் அவருடைய கற்பனையும் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம யாவேக்கும் அல்லாவுக்கும் அதில் என்ன வித்தியாசங்கள் இருக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். யாவேயை பொறுத்த வரைக்கும் மனிதர்களோடு கூட செய்து உடன்படிக்கை செய்கிறார். அதாவது எரேமியா 31:31 நம்ம படித்தோம்னா, யாவே வந்துட்டு உடன்படிக்கையின் தேவன். அவர் ஆபிரகாம் இடத்தில் உடன்படிக்கை பண்ணார், மோசேயின் இடத்தில் உடன்படிக்கை பண்ணார், தாவீதின் இடத்தில் உடன்படிக்கை பண்ணார். இப்பொழுது யூதர்கள் அல்லாத அந்நியர்களிடத்தில் புது உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து மூலமாய் ஸ்தாபித்திருக்கிறார். ஆனால் அல்லாவோடு கூட வந்து யாராலும் ஒரு உடன்படிக்கை செய்ய முடியாது. அல்லாஹ் கட்டளை தான் கொடுப்பார், அதை தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சூரா 5ஆம் அத்தியாயம் 48ஆம் வசனத்தில் தெளிவாக படிக்கிறோம். ரெண்டாவது, நியாயப்பிரமாணம் வந்துட்டு இயேசு கிறிஸ்துவுக்குள் நிறைவேறுகிறது. அதாவது மத்தேயு 5:17 படிக்கிறோம், it is law is fulfilled in Christ. இயேசு கிறிஸ்துவோட அது நிறைவேறிற்று. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிருபை தான் வந்துட்டு பிரமாணமாக வருகிறது, பிரமாணத்திற்கு மேலாக வருகிறது. கிருபையினால் தான் நம்ம புதிய உடன்படிக்கையை ஸ்தாபிக்கப்படுகிறது என்று ரோமர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நம்ம தெளிவாக வாசிக்கிறோம். ஆனால் அல்லாவை பொறுத்த வரைக்கும் ஷாரியா என்பது, அதாவது தெய்வீக கட்டளை தான். நீங்கள் அதற்கு வந்து நீங்கள் வந்துட்டு you are bound to that divine law அப்படின்றது தான். அதை நீங்கள் கீழ்ப்படிஞ்சால்தான் நீங்கள் வந்துட்டு பரதேசிக்குள் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே அல்லாவின் இடத்தில் கிருபை இல்லை. அடுத்த சுவாபத்தை பார்ப்போம். அதாவது மன்னிப்பு அப்படிங்கிற சுவாபத்தை பற்றி பார்ப்போம். யாவே வந்து மனிதர்களை மன்னிக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர்களுக்காக பலியாக கொடுத்து பாவத்தை பார்க்காத சுத்தக்கண்ணராய் இருந்து அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நமக்கு வந்து பாவ மன்னிப்பு உண்டு அப்படின்னு எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நம்ம தெளிவாக பார்க்கிறோம். ஆனால் அல்லாவை குறித்து படிக்கும்போது சூரா 31ஆம் அத்தியாயம் 53ஆம் வசனத்தில் வந்துட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அல்லாஹ் வந்துட்டு பலி இல்லாமல் இரக்கத்தினால் மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குது. ஸோ இது வந்து யாவேக்கும் அல்லாவுக்கும் உள்ள மிகப்பெரிய இன்னொரு ஒரு வித்தியாசம். அடுத்து நியாய தீர்ப்பு நாள் அப்படிங்கிறதுல கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு பேருமே நம்பிக்கை வைத்திருப்போம். ஸோ நியாய தீர்ப்பு நாளில் பார்த்தீங்கன்னா யாவேனுடைய நியாய தீர்ப்பு எப்படின்னா இயேசு கிறிஸ்துவை வைத்து தான் வரும். அது எப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் சொன்னபடி ஜீவித்த ஜீவியத்துக்கு தான் பரலோகம் அப்படின்றது தெளிவாக வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலையும் யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து வாழ்ந்த வாழ்க்கை அதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போகும். ஆனால் இஸ்லாத்தில் வந்துட்டு Quran ல அல்லாவை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுடைய கிரியையினால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு நியாய தீர்ப்பு நாளில் பரலோகம் கிடைக்கும்னு சூரா 101ஆம் அத்தியாயம் 6 முதல் 16ஆம் வசனங்கள்லையும் சூரா 18ஆம் அத்தியாயம் 110ஆம் வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து யாவேயினுடைய வேதங்களும் அல்லாஹ்வினுடைய வேதத்தையும் பற்றி பார்ப்போம். ஸோ யாவேயினுடைய வேதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தேவனால் அருளப்பட்டு 1500 வருடங்களுக்கு மேலாக எத்தனையோ நபர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. 1500க்கு மேலேனா அது இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு அப்புறம் ஒரு 2000 வருஷம் அதுவே வந்துருச்சு. அதுக்கு ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ஒரு 4000 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த வேதம் எழுதப்பட ஆரம்பிச்சு விட்டுருது. அநேக மனிதர்கள் எழுதியிருக்கிறார்கள். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கிறோம். ஆனால் Quran வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு முகமது நபிக்கு ஜிப்ரீல் அப்படிங்கிற தேவதூதனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு நம்பப்படுகிறது. அது உண்மையாகவே ஜிப்ரீல் தூதன் தானா அப்படிங்கிறது வந்துட்டு, அதாவது நம்ம கிறிஸ்டியன்டி சொல்லக்கூடிய அந்த கேப்ரியல் தானா அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான ஒரு கேள்விக்குறிதான். ஏனால் பவுல் அப்போஸ்தலன் தெளிவாக சொல்லுகிறார், நாங்களோ இல்லை பரலோகத்து வானத்திலிருந்து ஒரு தூதனோ வேற ஒரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட கடவன் அப்படின்று தெளிவாக சொல்லுகிறார். அப்போ அந்த தேவதூதன் அதை பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கையின்படி முகமது நபிக்கு அந்த ஜிப்ரீல் தூதன் தான் இதை அனுப்பியிருக்கிறார் அப்படின்று அவர்கள் நம்புகிறார்கள். ரெண்டாவது, நம்ம பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்ட மொழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எபிரேய மொழி, ஹீப்ரு, அராமேக். அராமேக்குன்றது இன்றைக்குமே வந்துட்டு அங்கே சிரியா அப்படி சிரியாக் லாங்குவேஜ்னு இன்னைக்கு சொல்கிறாங்க அந்த ஒரு மொழி, அது இன்றைக்கு ஆல்மோஸ்ட் இல்லாத நிலைமைக்கு போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு மொழியிலையும் கிரேக்க மொழி, கிரீக், இந்த 3 மொழியிலையும் தான் வந்துட்டு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் எழுதப்பட்டிருக்குது. ஆனால் Quran, அல்லாவை குறித்து சொல்லப்படும் இந்த Quran வந்துட்டு அரபிய மொழியில் மட்டும்தான், அரபிக் மொழியில் மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து பைபிளில் உள்ள ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஆதி முதல், ஆதாம் காலத்து முதல் இயேசு கிறிஸ்து காலம் வரை ஒரு ஒரு வேதமும் ஒரு ஒரு தீர்க்க தரிசியும் இயேசு கிறிஸ்துவை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்லி இயேசுவை பற்றிய தீர்க்க தரிசனம் நிறைவேறினது தான் புதிய ஏற்பாடு. நிறைவேறதுக்கப்புறம் விசுவாசிகளுக்கான ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நியூ டெஸ்டமெண்ட்டில் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது எல்லாமே ஒரு ப்ராக்ரஸாக ஒரு ஆர்டரில் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் Quran ஐ பற்றி சொல்லும் போது தன்னைத்தான் Quran இல் என்ன சொல்லியிருக்குதுன்னா, சூரா 2ஆம் அத்தியாயம் 106ஆம் வசனத்தில் இதுக்கு முன்னாடி வந்த எல்லா வேதத்திற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறது அந்த Quran. அப்போ இருக்கிறதுலேயே சின்ன பையன் வீட்டில் வந்துட்டு மற்ற எல்லாத்தையும் வந்துட்டு குறை சொல்கிறது எப்படியோ அது போல தான் மற்ற எல்லாரோடையும் நான் பெரியவன் எப்படி சொல்ல முடியுமோ அது போல தான் இந்த Quran பண்ணுது. ஏன்னா இந்த Quran பிறப்பதற்கு முன்பாக யூதர்கள் இருந்திருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருந்திருக்கிறார்கள், டாவோயிஸ்ட் அப்படின்ற மதம் இருந்திருக்கிறது, ஜோராஸ்ட்ரியன்ற மதம் இருந்திருக்கிறது, பௌத்த மதம் இருந்திருக்கிறது, சமண மதம் இருந்திருக்கிறது, கிறிஸ்தவ மதம் இஸ்லாம் மதம் தொடங்குவதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து அதை ஸ்தாபித்துட்டு போயிட்டார். அப்போ இது எல்லாத்துக்கும் அப்புறம் வந்த இந்த இருக்கிறதுலேயே கடைசியாக வந்த இந்த இஸ்லாம் மதம் தன்னைத்தான் எல்லாரோடையும் பெரியவன் அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு வேடிக்கையான விஷயமா தான் இருக்கிறது. இப்போது இந்த கடைசியாக வந்த மதம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோசே வந்து ஒரு யூதன். அந்த யூதன் எழுதின தோரா என்ற புத்தகம், அந்த 5 ஆகமங்களை இவர்களும் தங்களுடைய Quran இல் சேர்த்துக்கிட்டு இது வந்து இஸ்லாம் வந்து அந்த காலத்திலேயே இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் என்பது ஸ்தாபிக்கப்பட்டது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்து பரமேறி சென்ற 500லேருந்து 600 ஆண்டுகள், 580 ஆண்டுகளுக்கு பிற்பாடாக தான் இந்த முகமது நபி பிறக்கிறாரு. அவர் மூலமாக ஸ்தாபிக்கப்பட்டது தான் இந்த இஸ்லாம் மதம். அப்போது கடைசியாக வந்த மதம் இதுக்கு முன்பாக இருந்த எல்லா மதங்களில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து அவர்களுக்கு ஏற்றாப்புல திரித்து கொண்டு இதுதான் சத்தியம் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. அப்போது இதை எப்படி சொல்கிறது, எவ்வளோ வேடிக்கையாக இருக்கிறது, இதுக்கு நம்ம சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியல. அப்போது இப்படி தான் காரியம் போய்கிட்டு இருக்குது. அடுத்து கடைசியாக பார்த்தோன்னா யாவேனுடைய வார்த்தை தான் இந்த தோரா. தோரா மட்டும் இல்லை, நம்ம பைபிள் முழுக்கவே பிதாவினுடைய வார்த்தை என்பது தான் இயேசு கிறிஸ்து என்று நாம் நம்புகிறோம். அப்போது இந்த முழு பைபிளுமே யாவேனுடைய வார்த்தை என்பது தான் சத்தியமே. ஆனால் நம்ம வந்து Quran ஐ பற்றி சொல்லும் பொழுது, பார்க்கும் பொழுது, Quran இல் வந்துட்டு நம்ம வேதத்தில் இருக்கக்கூடிய தோரா இருக்குது, சங்கீதங்கள் இருக்குது, சுவிசேஷங்கள் இருக்குது. அதாவது தோரா, சாம்ஸ், காஸ்பல் மூணுமே இருக்குது. ஆனால் இதெல்லாம் எழுதப்பட்டு 600 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவர் வந்துட்டு அது வந்து கெட்டு போயிருக்குது, அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ காமெடியாக இருக்குன்றது அது நம்ம உண்மையை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அதாவது நான் சொல்கிறது தான் உண்மை, இதுக்கு முன்னாடி வந்த எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு எவ்வளோ கடைசி காலத்தில் வந்து பிறக்கிற ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்துட்டு முக்கியமான ஒரு வித்தியாசங்கள். இது ரெண்டுத்துலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறேன். முதலாவதாக வந்துட்டு நாமத்திலேயே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வருது. இருக்கிறவராக இருக்கிறேன் என்பவர் யாவே. ஆனால் அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு கடவுள் என்று மட்டும்தான் பொருள். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர்கள் சேர்ந்துதான் நம்மை ஆட்கொண்டு நடத்துகிறார் என்பதுதான். ஆனால் இஸ்லாத்தில் வந்துட்டு ஒரே ஒருவர், தௌஹித் அப்படின்றாங்க. தௌஹித் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு ஒரே ஆள் அப்படிங்கிறதுக்கு பொருளாகும். மூன்றாவது, இயேசு கிறிஸ்து வந்துட்டு தேவகுமாரன் என்பதும் தெய்வீகமானவர் என்பதும் நாம் நம்புகிறோம். ஆனால் அவர்கள் வந்துட்டு அவர் வந்து வெறும் ஒரு நபி, அவர் வந்துட்டு தெய்வீக நபர் அல்ல என்பதுதான் அவர்களுடைய விசுவாசம். அதே போல் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை அப்படிங்கிறது தான் அவருடைய விசுவாசம். இதை குறித்து நாங்கள் வந்துட்டு சிலுவையில் அறையப்படாத இயேசு என்று பேசியிருக்கிறோம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில், அதையும் நீங்கள் கட்டாயமாக பார்த்துருங்க.
நம்மளுடைய வேதத்து பிரகாரம் நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறதுனால் கிருபையை கொண்டு நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ஆனால் இஸ்லாத்தில் வந்துட்டு உங்களுடைய கிரியின் நிமித்தம் மட்டும்தான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பைபிளில் வந்துட்டு யாவே குறித்து சொல்லப்படக்கூடிய பைபிளில் வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று பழைய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனங்களும் புதிய ஏற்பாட்டில் தீர்க்க தரிசனத்தின் நிறைவும் விசுவாசிகளுக்கான சில கட்டளைகளும் இருக்கிறது. ஆனால் இது எல்லாத்திற்கும் அப்புறம் பிறந்த முகமது நபி என்பவர் Quran என்பதை ஒன்று புதுசாக கொண்டு வந்துட்டு எனக்கு முன்னாடி வந்த எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு இதுதான் இறைவனுடைய கடைசி வார்த்தை அப்படின்னு சொல்றாரு. பிதாவுக்கு வந்துட்டு யாவேக்கு வந்துட்டு பழைய உடன்படிக்கை புது உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துலையும் பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டிலையும் உடன்படிக்கை செய்கிறாரு, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்மளுக்கான புது உடன்படிக்கை. இயேசு கிறிஸ்துவனுடைய மாம்சமும் ரத்தமும் நம்மளுக்கு புது உடன்படிக்கையாக இருக்கிறது. ஆனால் அல்லாவுக்கு வந்துட்டு மனிதர்களோடு எந்த ஒரு உடன்படிக்கையும் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக Quran படித்திருந்தால் தெரியும். மனிதனோட யாவே கொள்ளக்கூடிய உறவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சனல் லெவலில் பிதா மகன் என்ற உறவு கொள்ளுகிறார். ஆனால் அல்லாஹ் வந்துட்டு மாஸ்டர் சர்வெண்ட், அதாவது முதலாளி வேலைக்காரன் என்ற ஒரு உறவு தான் கொள்ளுகிறாரே தவிர்த்து பர்சனல் லெவலில் யார் கூடயும் உறவு கொள்வது இல்லை. நியாய தீர்ப்பு வந்துட்டு இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறவனுக்கு நியாய தீர்ப்பு நாளில் பரலோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சத்தியம். ஆனால் அல்லாவை நம்புகிறவர்களுக்கு அவர்களுடைய கிரியைகள் நிமித்தம்தான் அவர்களுக்கு பரலோகம் கிடைக்கும் என்பது அல்லாவை விசுவாசிக்கிறவர்களுக்கு நம்பக்கூடிய ஒரு காரியங்கள். இது யாவேயும் அல்லாவும் ஒரே நபர் அல்ல என்பதற்கான ஒரு ஆணித்தனமான ஒரு சான்று தான் இது. அப்போது இது ரெண்டு. இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், அப்போ இயேசு யார்கிட்ட ஜெபித்தார், இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கும்போது ஜெபித்தார் இல்லையா, யார்கிட்ட ஜெபித்தார்லாம் நீங்கள் கேட்கலாம். அவர் கட்டாயமாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அல்லாவின் இடத்தில் ஜெபிக்கவில்லை. அவர் யாவே என்று தன்னுடைய பிதாவின் இடத்தில் தான் ஜெபித்தாரே தவிர்த்து, பிதா என்றால் அவரை ஏன் அவர் தன்னை தேவகுமாரன் என்று சொன்னார் என்றால் அதையும் நம்ம பார்த்தோம். யூதர்களுடைய கலாச்சாரத்தில் குமாரன் என்று சொல்லும் பொழுது அவர் ஒரு அடல்ட் மேனை தான் வந்துட்டு குமாரன் என்று சொல்வார்கள். என்னவென்றால் தன்னுடைய பிதாவினுடைய அனைத்திற்கும் அவன்தான் அடுத்த அதிகாரி என்பதற்காக அப்படி சொல்வார்கள். அதனால தான் யூதர்களும் அவரை தேவகுமாரன் என்று தன்னை சொல்லும் பொழுது கல்லெறிய போனார்கள். நீ மனிதனாய் இருந்து கொண்டு உனக்கு தேவனுக்கு ஒப்பாக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவைகளிலிருந்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்கிறோம், அல்லாவும் யாவேயும் ஒரே நபர் அல்ல. யாவே தான் அனைத்தையும் சர்வ சிருஷ்டிகர், எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன் வந்து யாவே தான், அல்லாஹ் கிடையாது அப்படிங்கிறது இந்த வீடியோவின் மூலம் நாங்கள் ஆணித்தனமாய் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.